வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். தங்கத்தில் விலையில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். குளவிக்கோட்டுக்கு இலக்கான பதினைந்து பேர் வைத்தியசாலையில் அனுமதி. எலிக்காய்ச்சல் அபாயம், சுகாதாரத்துறை அறிக்கை. பொது தேர்தலுக்காக ஐம்பத்தி எட்டு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தின தேர்தல்கள் ஆணைக்குழு. தேசிய ரப்பர் உற்பத்தியை அதிகரிக்க திட்டம். இஸ்ரேலுக்கு பாதுகாப்பை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளேன் ஜோ பைடன். இனி விரிவான செய்திகள். நாட்டில் இன்று தங்கத்தின் விலையில் சற்று மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி இருபத்தி நாலு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி இரண்டாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. அக்கரைப்பற்று நியூ பிரஸ்டன் தோட்ட பகுதியில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான பதினைந்து பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று காலை தொழிலில் ஈடுபட்டிருந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்கானதாக தெரிவிக்கப்படுகிறது. குளவிக்கொட்டுக்கு இலக்கான பதினைந்து தொழிலாளர்கள் அக்கரப்பத்தனை பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் நால்வர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய ரப்பர் உற்பத்தியை அறுபது வீதமாக அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு தேவையான மூலப்பொருட்களின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலுக்காக இதுவரை ஐம்பத்தி எட்டு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், திகாமட்டுல மற்றும் கொழும்பு தேர்தல் மாவட்டங்களிலிருந்து அதிகளவான சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. அத்துடன் பொது தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணிகள் நாளை ஆரம்பமாக உள்ளன. அதற்கமைய எதிர்வரும் பதினோராம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை வேட்புமனுக்களை சமர்ப்பிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் மீது ஈரான் நேற்று முன்தினம் இரவு ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதும் உடனடியாக இஸ்ரேலுக்கு உதவும் வகையில் ஈரானின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும்படி அமெரிக்க இராணுவத்திற்கு அந்நாட்டின் ஜனாதிபதி ஜோ பைடன் உத்தரவிட்டார். இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் ஏற்றுக்கொள்ள முடியாத தாக்குதலை பற்றி விவாதிக்கவும் புதிய தடைகள் உள்பட இந்த தாக்குதலுக்கான பதிலை ஒருங்கிணைக்கவும் ஜி ஏழு தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்தேன். மேலும் இஸ்ரேலின் பாதுகாப்பிற்காக அமெரிக்காவின் இரும்பு கவச உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளேன் என ஜனாதிபதி ஜோ பைடன் தனது எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.